ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் கொடுப்பேன்ற நம்பிக்கையோடு தானே என்னுடைய கைகளை தொட்டாய். நீ மனம் மகிழக்கூடிய வகையில உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்க்கும் அத்தனையையும் நிச்சயமாக உன் கைகளில் நானே ஒப்படைக்கிறேன். நிச்சயமா நீ எதிர்பார்த்த எல்லாமே உன் வாழ்க்கையில கிடைச்சு நீயும் மன மகிழ்ச்சியோட திருப்தியா சந்தோஷமாக வாழும். கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா நீ பெருமைப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான வரத்தை எல்லாம் நான் கொடுத்துடுவேன் என் செல்லமே. நீ பேசுகிற வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எப்போதுமே நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை பின்பற்ற பழகு. கோபத்தில் ஏழையைப் போல சிக்கனமாக இரு. அன்பை காட்டுறதுல பணக்காரன் போல அள்ளி அள்ளி கொடுப்பவனாக இரு. கோபத்தை குறைச்சிக்கிட்டு அன்பை அதிகமாக்கும் போது உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி காலமும் நேரமும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. இப்போது இருக்கக்கூடிய உன் கஷ்டமான வாழ்க்கை மாறணும்னு சொல்லிதானே என்னை தேடி வந்த? என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினச்சதை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக தான் இப்போது என்னுடைய கைகளை தொடச் சொன்னேன் என் செல்லமே. காலம் மாற மாற வயசு ஆக ஆக அழகு குறைஞ்சு போகும், ஆசைப்படுவது அறவே நின்று போகும். ஆனால் எது குறைஞ்சாலும் எது மறைஞ்சாலும் என்றுமே மாறாமல் இருக்கிறது உன் மனசுல இருக்கக்கூடிய உண்மையான அன்பு தானே. வயசாயிடுச்சுங்கிறதுக்காக, முடி நரைச்சிருச்சுங்கிறதுக்காக, முகம் சுருங்கிருச்சுங்கிறதுக்காக நீ அன்பு பாசம் வச்ச மனிதர்கள் மீது வைக்கும் பாசத்தை ஒருபோதும் குறைச்சிக்க போறதில்ல. அப்படின்னா எது நிலையானதுன்னு உனக்கு புரியுதா? அன்பும் பாசமும் தான் நிலையானது. அதே போல நீ இந்த வராகி அம்மா மேல வச்சிருக்க நம்பிக்கையும் நிலையானது, நிரந்தரமானதாக இருக்கும் பட்சத்துல உன் வாழ்க்கையை எப்படி வாழ்றதுன்ற சிந்தனையே உனக்கு வேணாம். என் மேல நம்பிக்கையோட இருக்கிற எந்த பிள்ளைகளுக்கும் நான் கஷ்டத்தை நிரந்தரமாக கொடுக்க மாட்டேன் என் செல்லமே. யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு சகிச்சுக்கிட்டு போறதால உன்னை கோழையாக யாராவது நினைச்சாங்கன்னா நீ அதுக்காக கவலைப்படாத. ஏன்னா உன் மனசு என்ன, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியும். யாராவது ஏதாவது சொல்லும்போது எதிர்த்து கேட்டா எதிரில் இருக்கிறவங்க மனசு உடஞ்சி போயிடுவாங்களே நினச்சிக்கிட்டு அவங்க மனசு காயப்படக்கூடாதுன்னு யோசிச்சு நீ அன்புக்கு அடிமையான ஆளாக என்ன சொன்னாலும் சரின்னு சகிச்சுக்கிட்டு போறேன்னு எனக்கு தெரியும் என் செல்லமே.
கோபத்தை காட்டி எரிஞ்சு விழுகிறத விட அமைதியா அன்போட கடந்து போறது தான் நல்லதுன்ற உன்னுடைய அந்த பக்குவமான மனசு எனக்கு தெரியும். உன் நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் ஒரு நாளுமே நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். எந்த சூழ்நிலையில யாராவது உன் மனசை அழுகும்படியும் அல்லது உன் மனசு உடையும்படியும் உனக்கு கஷ்டத்தையோ காயத்தையோ கொடுத்தாங்கன்னா உடைக்கப்பட்ட உன் மனசுக்கு நான் போய் நியாயம் கேட்பேன். யாராவது யாருடைய மனசாவது காயப்படும்படி பேசினாலோ எதையாவது செஞ்சாலோ அவர்கள் மனம் அதை நினைச்சு வருத்தப்பட்டாலோ ஒரு தாயாக நான் இருந்து அதற்கு செய்ய வேண்டிய வேலைகளை நிச்சயமாக செய்தே தீருவேன். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தையும் உன் வாழ்க்கைக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களையும் நிச்சயமாக கிடைக்க செய்யதான் இந்த வராகியம்மா நான் இருக்கேன். இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு எதையாவது யோசிச்சு பயப்பட்டுக்கிட்டே இருக்காத. பயப்படுறது மூலமா எதுவுமே நடக்காதுன்னு உனக்கு தெரியும் தானே? மனிதர்களுடைய வாழ்க்கையில பெரும் காலம் வீணாவது எப்படின்னு கேட்டீனா, தேவையில்லாம தப்பா நடந்துரும்னு பயந்து பயந்து மனசுக்குள்ள யோசிச்சு யோசிச்சே மனிதர்கள் வாழ்நாளின் பெரும் பகுதியை வீணாக கழிச்சிடுறாங்க. நீ எப்போதும் தைரியமா இரு. நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. யாருமே உனக்காக இல்லை, யாருமே உனக்காக உதவி செய்ய நிக்கலன்னு நீ நினைக்கிறதே பெரிய தப்பு தான். ஏன்னா நீ உனக்காக யாரையும் யாருடைய உதவியையும் தேடி போகக்கூடாது என் செல்லமே. உனக்கு நீயே உதவி செஞ்சு உன்னை காப்பாத்திக்க முடியாட்டி வேறு யார் வந்து உனக்கு உதவ முடியும்? நீ யாரையும் எதிர்பார்க்காம உனக்கான விஷயங்களையும் உனக்கு தேவையான விஷயங்களையும் நீயே உனக்கு செய்து கொள்ளக்கூடிய, நீயே உனக்கு உதவக்கூடிய ஆளாக இரு. எதுக்காகவும் யாரையும் தேடி போறதோ யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்கதோ உனக்கு வேண்டாமின் செல்லமே. உன்னை கீழே தள்ளி விடுறதுல மற்றவங்க வலிமையானவங்க நிரூபிச்சா உன் வாழ்க்கையில உன்னை கீழே தள்ளி அவங்க மேலே எந்திரிச்சு உட்கார முடியும்னு நினைச்சாங்கன்னா கீழே விழுந்தாலும் நான் மறுபடியும் எழுந்து நிக்கிறதுல வலிமையான ஆள்னு நீ நிரூபிச்சு காட்டு. ஒருத்தன் உன்னை கீழே தள்ளி விட்டு நீ கீழே விழுந்து நிற்கும்படியே நான் விட்டுட மாட்டேனேன் செல்லமே. நிச்சயமா இந்த வராகியம்மா உன்னை கை கொடுத்து காப்பாத்தி மறுபடியும் எழுந்து நிற்க வைப்பேன். வாழ்க்கையிலையோ அல்லது உன்னுடைய வேலையிலையோ எப்போதுமே எந்த விஷயத்திலும் நீ மனம் தளர்ந்து சோர்ந்து மூலையில் முடங்கும்படி நான் விட்டுடவே மாட்டேன். அதனால எதுக்காகவும் கலங்காம தைரியமாக இரு. இந்த பூமியில எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடாதுங்கிறது தானே உண்மை.
உனக்கு கிடைச்சதை நினைச்சு நீ நிம்மதியாக இரு. எது வந்தாலும் அதை ஏத்துக்கோ. மகிழ்ச்சியும் மன நிறைவும் உனக்கு தானாகவே கிடைக்கும்படி இந்த வராகியம்மா நான் செய்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படக்கூடாது. உன்னை எந்த சூழ்நிலையிலும் யார் முன்னாலும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என் செல்லமே. ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உனக்கு தேவையானதை எல்லாம் செய்து தருவதற்கு தயாராக தான் இந்த வரம் தரும் வராகி என்னுடைய கைகளை தொட சொன்னேன். நீ எப்போதும் யாருக்கும் பிரச்சனைகளை கொடுப்பதோ தொல்லையை கொடுப்பதோ இல்லாம உன்னால முடிஞ்ச அன்பையும் பாசத்தையும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆளாக இரு. எந்த சூழ்நிலையிலும் கடன் வாங்கி சமாளிச்சுக்கலாம், அப்புறமா கடனை கொடுத்துக்கலான்ற எண்ணம் உனக்குள்ள வர வேணாம். கடன் பிரச்சனையே இல்லாத, கடனே வாங்காம எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை உனக்குள்ள இருக்குன்னு எனக்கு தெரியும். அதன்படி வாழ தயாராக என் செல்லமே. யாருக்கும் தொந்தரவு இல்லாம உன்னால முடிஞ்ச உதவிகளை உனக்கும் செஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சிறப்பாய் வாழும்போது நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றிகரமான வாழ்க்கை உனக்கு அமையும். ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் நீ கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம். வாழ்க்கையில தினமும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையோ சிக்கலோ கஷ்டமோ பெரிய பிரச்சனையோ கூட வந்தாலும் நீ எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கிட்டு முகத்தை மகிழ்ச்சியா வச்சுக்கணும். இந்த பாடத்தை நீ எங்க வெளியில போய் தேடினாலும் யாருமே கத்து கொடுக்க மாட்டாங்க. ஆனா உனக்குள்ளேயே தைரியம் கொடுத்துக்கிட்டு நீ ஏன் இதை வெளியே கொண்டு வரணும் என் செல்லமே. எதுவாக இருந்தாலும் நல்லா யோசிச்சு செயல்படு. எப்போதும் உன் மனச நீ அமைதியா வச்சுக்கணும். இந்த உலகத்துல நடக்கிற விஷயங்களை எல்லாம் நீயாகவே தேடி பிடிச்சு இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு நினைச்சு கவலைப்பட்டு மனசுக்குள்ள பயந்து நமக்கும் இப்படி நடந்துருமோ, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் இப்படி ஆகிடுமோன்னு உன்னை நீயே குழப்பி கொள்ள வேண்டாம். நீ என்னுடைய பாதுகாப்புல பத்திரமாக இருக்கன்னு நினச்சிக்கிட்டு தைரியமாக இரு. உன்னை அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ வைப்பது என்னுடைய கடமைங்கிறத நீ புரிஞ்சு செயல்படு என் செல்லமே. உன் மனசுல உனக்கு வர்ற ஆசைகள் எல்லாம் நல்லபடியா நிறைவேறணும்னா உன்னுடைய தகுதியையும் திறமையையும் இன்னுமே நீ கொஞ்சம் வளர்த்துக்கணும். உன் தகுதியை நீ மேம்படுத்தி கொள்ளும்போது நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் உன்னால அடைய முடியும் என் செல்லமே.
எப்பவுமே நீ மகிழ்ச்சியாக இரு. நீ என்னதான் உண்மையா நேர்மையா இருந்தாலும் உன்னை சுத்தி இருக்கவங்க உன்னை ஏமாத்துவாங்க. எல்லாத்தையும் உன்கிட்ட இருந்து ஏமாத்தி பழைக்கணும்னு நினைப்பாங்க, பறிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நீ கண்ணியத்தோட நியாயமாக நடந்துக்கோ. அடுத்தவங்க உன்னை காயப்படுத்தினாலும் சரி, ஏமாத்தினாலும் சரி, கஷ்டப்படுத்தினாலும் சரி, உன்னை நிராகரிச்சு ஒதுக்கி வச்சாலும் சரி, உன் மேல பழி பாவம் தப்பு தவறுன்னு விமர்சனம் செஞ்சாலும் சரி, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அமைதியாக இதெல்லாம் நடந்து அடுத்து நம்ம வாழ்க்கையில முன்னேறுவோன்ற பொறுமையோட கொஞ்சம் காத்திரு என் செல்லமே. இந்த போலியான மனிதர்களையும் பொய்முகம் போட்டு வேஷம் போட்டு நடிக்கும் பாசம் காட்டும் மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த வராகியம்மா நான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய முயற்சியை நீ எந்த அளவுக்கு செலவு செய்கிறியோ, எந்த அளவுக்கு உன் வாழ்க்கைக்காக நீ கஷ்டப்பட்டு முயற்சி செய்கிறியோ, அந்த அளவுக்கு உனக்கான ஒரு அடையாளத்தை நீ உருவாக்கிக்க முடியுங்கிறத மறந்துட வேணாம். நீ செலவு செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கான வரவாகவும் வருமானமாகவும் உன் வாழ்க்கையில கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. இனிமே உன் வாழ்க்கையில நடக்க போற எல்லாமே நல்லதாகவே இருக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உனக்கு என்ன நேரும் என்பதை என் கண்கள் அறியும். ஏன்னா உன் எதிர்காலத்துக்கு நான் தான் பொறுப்பாளியா இருக்கேன். ஒரு தாயாக நான் இருந்து இனிமே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கும்படி செய்து காட்டுவேன் என் செல்லமே. நீ நம்பிக்கையோட காத்திருக்கும் போது எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுத்து நீ கேட்ட வரத்தையும் உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். இப்போது உனக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளையும் தடைகளையும் நினைச்சு மனசு வருத்தப்படாத. இனி வரப்போறதும் உன் வாழ்க்கையில நடக்க போறதும் உனக்கான உயர்வை கொடுப்பதாக நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே. உன் எண்ணம் போலவே உன் வாழ்க்கையை வண்ணமயமாக மாற்ற போறேன். இருளான உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு இப்ப வெளிச்சத்தை கொடுத்து சிறப்பாக சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக வாழும்படி நான் செஞ்சு காட்டுறேன். நீ மகிழ்ச்சியாக இருந்தா மட்டும் போதும். உன் மனசுல நீ தேடிக்கிட்டு இருக்க எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் கொடுக்கிறேன். நீ அமைதியாக அமர்ந்து எதை பத்தியும் யோசிச்சு குழம்பாம உன் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் என் கைகளில் ஒப்படைச்சிடு. மிகுந்த மனவேதனையோடு வாழக்கூடிய உன்னை அளவு கடந்த சந்தோஷத்தோட அளவில்லாத இன்பத்தோட வாழும்படி இந்த வராகி அம்மா அற்புதம் செஞ்சு காட்டுறேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கைக்கு நிரந்தரமான நிம்மதியை கொடுத்து நிலையான சந்தோஷத்தையும் அபரிமிதமான அற்புதமான அழகான வாழ்க்கையையும் உன் கைகளில் ஒப்படைக்கணுங்கிறதுக்காக தான் இப்போது என்னுடைய கைகளை தொட சொன்னேன்.
இன்னைக்கு யாரெல்லாம் உன்னை வெறுக்கிறாங்களோ, இன்னைக்கு யாரெல்லாம் உன்னை பார்த்தா ஒதுங்கி போறாங்களோ, உன்னை மட்டம் தட்டி இழிவாக பேசுறாங்களோ, கூடிய சீக்கிரமே நீ அவங்கள சந்திக்கும் போது அவங்க கையெடுத்து கும்பிட்டு வணங்கி மிக மரியாதையும் மதிப்பும் உனக்கு கொடுக்கும்படி உன் நிலைமைய நான் உயர்த்த போறேன். அதனால நீ எதையுமே யோசிச்சு மனக்கலக்கம் அடைய வேண்டாம். சில பேரை நீ வாழ்க்கையில சந்திக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. இப்போது நடப்பது எல்லாமே தலைகீழாக மாறப்போகுது. கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடந்து என் அருளால நீ நன்மைகளை அனுபவிக்க போற. இனிமே உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என் செல்லமே. உன்னை விட்டுட்டு ஏமாத்திட்டு போன பல பேரே வாழ்க்கையை நல்லா வாழும்போது விட்டு கொடுத்து போன உனக்கு மட்டும் வாழ்க்கை சரியா அமையாமலா போயிடும். விட்டு கொடுத்து அனுசரிச்சு புரிஞ்சுக்கிட்டு அன்பா பாசமா நடந்துக்கிற உன் நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் இன்னும் இன்னும் நீ நல்ல நிலைமைக்கு வருவ. இந்த வராகி அம்மா உன் வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி என் கரத்தை தொட்ட உன் கரங்களிலேயே உனக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். உன்னை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட போய் உன்னை புரிய வைக்கணும்னு நீ கஷ்டப்படாத. அதுக்காக நீ எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். எல்லாரும் எல்லாமும் தானாக உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கான நேரத்தை கூடிய சீக்கிரமே நான் வரவழைக்கிறேன்.